ஆர் கே நகர் நாற்பதாவது வடக்கு வட்டத்தில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. ஆர் கே நகர் கிழக்கு பகுதி நாற்பதாவது வடக்கு வட்டம் டிஹெச் ரோடு ஏஇ கோவில் தெரு பகுதியில் இளைஞர் அணி மாவட்ட இணை செயலாளர் புலிமுருகன் தலைமையில் மாவட்ட பொருளாளர் கணேசன், எம்ஜிஆர் மன்ற மாநில இணை செயலாளர் நேதாஜி கணேசன், எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் ஜனார்த்தனன் ஆகியோர் முன்னிலையில் அமைக்கப்பட்ட கோடைக்கால தண்ணீர் பந்தலை வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் பொதுமக்கள், பேருந்து பயணிகள், ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு நீர், மோர், ரோஸ் மில்க், நன்னாரி, பழசாறுகளுடன் வெள்ளரி, தர்பூசணி, இளநீர், பழ வகைகளை வழங்கினார். இதற்கு முன்னதாக ஏழை எளிய மக்களுக்கு குடிநீர் பாட்டிலுடன் மதிய உணவுகளை வழங்கினார். இதில் டைகர் தயாநிதி, புருஷோத்தமன், மகேஷ்குமார், கர்ணன், சந்தான சிவா, கோவிந்தராஜ், மூர்த்தி, செல்வம், பிரசாந்த், பிரபாகரன், விஜி, தென்றல் கண்ணன், சுபா தேவராஜ், வேலு மேஸ்திரி, முத்துராமன், ஜோதி, மோகன், சுரேந்தர், சதீஷ், ஃபர்கான் பாய், திலீப்குமார், குட்டி, ரமேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானை.